Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து நான் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Let us turn the book of Genesis chapter three verse one. தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு மிருகங்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதாய் இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னதுண்டோ? சர்ப்பமானது தந்திரம் உள்ளதா இருக்கிறது. அது ஸ்திரீயோடு பேச ஆரம்பிக்குது. இன்னைக்கு நீங்க பேசும்போது கேர்ஃபுல்லா இருங்க. எந்த சர்ப்பமும் உங்ககிட்ட பேசிடக்கூடாது. நீங்க எந்த சர்ப்பத்துக்கிட்டையும் பேசிடக்கூடாது. எந்த ஈவில் உங்ககிட்ட பேசிடக்கூடாது. எந்த ஈவிலும் உங்ககிட்ட பேசிடக்கூடாது. தேவனுக்கு சித்தமில்லாத யாரும் உங்கள்கிட்ட பேசக்கூடாது. தேவனுக்கு சித்தமில்லாத யாரிடத்திலும் நீங்க பேசிடக்கூடாது. தேவனுக்கு சித்தமில்லாத தேவனுடைய வார்த்தைக்கு மீறி எந்த வார்த்தையும் வரவும் கூடாது. தேவன் வார்த்தைக்கு மீறி எந்த வார்த்தையும் நீங்க கேட்கவும் கூடாது, சொல்லவும் கூடாது. அப்படி என் கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆட்கொண்டு ஆளுகை செய்து நடத்துவாராக. So be careful about the words what you are speaking today, what you are listening from others today. Satan has a plan to attack you, but I cancel the work of devil. I cancel the break of Satan in the name of Jesus. வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இன்னைக்கு காலையில இருந்து இன்னைக்கு நைட் வரைக்கும் உங்க வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு சொல்லும் சிங்காசனத்திலிருந்து வரட்டும், பரத்திலிருந்து வரட்டும். So if you are going to be in a பெரிய big conference or you are going to be in a big desk, I telling you my brother, ஞானத்தோடு பேசக்கூடிய ஞானத்தின் ஆவியை தருவாராக. கர்த்தருக்கு சித்தமான வார்த்தை மட்டும் கடந்து வரும்படி கர்த்தர் கிருபை தருவாராக. வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். அவருடைய கரம் நீட்டப்பட்டு தொடுகிறதை காண்கிறேன். உங்க கண் அதிசயத்தை பார்க்கும். தேவனுக்கு சித்தமான வார்த்தை மட்டும் புறப்பட்டு வர may the Lord will help you. So இன்னைக்கு புறப்படுகிற வார்த்தைகள் எல்லாம் சித்தமாய் இருக்கட்டும். சித்தமான வார்த்தை கேட்கட்டும், சித்தமான வார்த்தை பிறக்கட்டும், சித்தமான வார்த்தை கேட்கட்டும், பிறக்கட்டும். ஆசீர்வாதமான வார்த்தை கேட்கட்டும், பிறக்கட்டும். கர- பரத்திலிருந்து வருகிற வார்த்தை நம் செவிகளுக்கு கேட்கட்டும், நம் வாய்க்கிலிருந்து புறப்படட்டும். அப்படி கர்த்தர் நம்மை ஆளுகை செய்வாராக. சோ இன்றைக்கு சேட்டனுடைய பிளானை கர்த்தர் கேன்சல் பண்ணுகிறார். கர்த்தர் ஆளுகை செய்கிறார். இன்னைக்கு சாத்தான் வாயின் வார்த்தையிலிருந்தோ இல்ல மத்த வாயிலிருந்து வருகிற வார்த்தையிலிருந்தோ ஏதாவது பிளான் பண்ணுவானா, I break it, I cancel it in Jesus name. வானம் திறக்கப்படுகிறது. உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen. God bless you. Have a blessed day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Amen.